தம்பி சவுக்கு சங்கர் வந்து பேசினது தவறு இப்போ நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் அதை விளக்க கடமைப்பட்டிருக்கேன் ஒரு பெண் வந்து என்னை பற்றி தவறாக பதினஞ்சு ஆண்டுகளாக பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் எல்லா ஊடகவியலாளர்களும் அதை பற்றி கவலைப்படாமல் கொண்டாடிக்கிட்டு தான் இருந்தீங்க எல்லாம் அரசு இல்லாத எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க எனக்கு மனைவி எனக்கு அம்மா அப்பா மாமியார் எல்ல இருக்காங்க அப்படிங்கிறதுலாம் யாருக்கும் நினைவில் இல்லை ஆனால் ஏடிஜிபி அருண் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க ரெண்டு பேருமே படிக்கிறாங்க கல்லூரியில் என் தங்கச்சிங்க தன்னுடைய தந்தையை பற்றி நீங்கள் பேசுகிறத என் பிள்ளைங்க போய் எப்படி தன் தோழிகளை எதிர்கொள்வாங்க எப்படி அதெல்லாம் யோசிக்கணும் சமூகத்தில் நீங்கள் எதையுமே யோசிக்காமல் எதையாவது பேசிவிட்டு போயிடுங்க இப்படி பண்ணக்கூடாது அது வந்து தம்பி சவுக்கு சங்கர் பெண் காவலர்களோட ஐயா ஏடிஜிபி அருண் அவர்களை இணைச்சி பேசுனதுங்கிறது தவறு அதுக்கு இந்த கைது நடவடிக்கைங்கிறத நான் கண்டிக்கல குண்டாசு அளவுக்கு அது கஞ்சா வைக்கிறது குண்டாசு போடுறது இதெல்லாம் வந்து அதிகப்படியாக தெரிந்தது இதெல்லாம் அரசினுடைய பழிவாங்க நடவடிக்கை அதெல்லாம் தம்பி ஃபெலிக்ஸ் என்ன செஞ்சாரு சொல்லுங்கள் இப்போ நான் வந்து என் தலைவனை ஆதரித்து பேசுகிறேன் அப்படின்னா நான் தான் பொறுப்பேற்குன்னு சொல்லி இந்த ஊடகம் ஏதாவது பொறுப்பேற்குமா இப்போ இப்போ நீங்கள் இப்போ இப்போ பிரபாகரன் வாழ்க அப்படின்னு நான் சொன்னேன் நான் தான் என்னையை தான் நீங்கள் பொறுப்பு கைது பண்ணணும் இந்த இதெல்லாம் நீங்கள் ஒளிபரப்பிட்டீங்க அப்படின்னா அப்படி ஃபெலிக்ஸை கைது பண்ணதுங்கிறது ரொம்ப தவறு இப்போ நீங்கள் உங்களை விமர்சிக்கிறதுக்கு நீங்கள் கைது பண்ணுறீங்கள்ல என்னையே என்னுடைய குடும்பத்தை எங்கள் கட்சியை எங்களையெல்லாம் விமர்சிக்கிற அந்த வாடகை வாய்கள் இருக்குல்ல திராவிட வாடகை வாய்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்கீங்களா ஏதாவது இருக்கா பேர் சொல்ல விரும்பலை உங்களுக்கு தெரியும் எந்தெந்த ஊடகம்னு ஏன் அவங்களெல்லாம் நீங்கள் ஒன்றுமே செய்யறதில்லை எவ்வளோ இழிவாக பேசுகிறாங்க அதை கேட்குற என் குடும்பம் என்னாலும் என்னை சுற்றி நிற்கிற என் குடும்பம் என்ன என்ன நினைப்பாங்க இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணுங்களா இப்போ நீங்கள் உங்களுக்குன்னா ஒன்று உடனே நடவடிக்கை எடுத்துருவீங்க ஃபெலிக்ஸ் என்ன தவறு பண்ணாருன்னு சொல்லி இப்போ நீங்கள் என்னை கேள்வி கேட்குறீங்க நீங்கள் எப்படி குற்றவாளி சொல்லுங்க சொல்லுங்கள் என்னுடைய கருத்துக்கு நான் தான் பொறுப்பேருக்குன்னு மொழிய எதுக்கு நீ அவரை கேள்வி கேட்டால் எதுக்கு அவர் போட்டாயின்னு ஒன்றே உங்களை குற்றவாளியாக இருக்குன்னா அப்படி ஃபெலிக்ஸை கைது பண்ணது ரொம்ப பெரிய தவறு ரொம்ப பெரிய தவறு அது இவ்வளவுக்கு என் தம்பி நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம்னு சொன்னோம் உங்களால் நம்ப முடியுதா தப்பத்தில் நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம் டெல்லியிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஆமாம் இல்லை இல்லை ட்ரெயினில் தான் கூட்டி வருவோம்னா அதெல்லாம் ஒரு இதெல்லாம் என்ன விட போய் சொல்லி சொல்கிறது சொல்லுங்க வீட்டில் போய் என்ன சோதிக்கிறேன் ஏண்டா மலையை வெட்டி விற்கிறான் மண்ணழு விற்கிறேன் நீங்களே இருக்கீங்க சாராயம் விற்றுக்கிட்டு கஞ்சா விற்றுக்கிட்டு இருக்கிறவங்க நீங்களே கவர்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள் என்ன பண்ணாலும் நான் வீட்டில் போய் சோதிக்கிறே நீ கொடுமை இதெல்லாம் ரொம்ப கொடுமை இதெல்லாம் ரொம்ப கொடுமை இதுக்காவது இவங்களை ஒழிக்கணும் கட்டாயம் நடக்கும் உறுதியா நடக்கும் செய்வாங்க இந்த கொடுமைலாம் நடக்கும் எதிர்த்து போராடணும் வேற என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள் என்ன பண்ணிட்டார் கெஜ்ரிவாலு அதான் நீன்னு ஒன்றும் கிடையாது அதான் நீக்கி பூரா முதலீடு வந்து மோடியோட காசு தான் அப்படின்னு பேசிட்டாரு அதான காரணம் இருக்கா அப்புறம் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் எதுக்கு கேதி பண்ணீங்க நான் கோரிக்கை வச்சா அந்த அரசை ஏற்றுருமா எந்த வச்சு கேட்டிருக்குது ஒரு ஒரு பாவம் அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது அவரை போய் நம்ம அனுப்பிடுது அதை நான் வரவேற்கிறேன் அவருக்கு ஒரு உரிய நபருக்கு உரிய மதிப்பு கொடுக்கப்பட்டதா அன்னி பிரமலாக சொன்னது தான் நான் சொல்லுவேன் அவர் இருக்கும்போது கொடுத்துருக்கணும் இருக்கும்போது கொடுத்து பாராட்டியிருக்கணும் அவருக்கு அவர் இல்லை இப்போ அது பயன் இல்லை அது அது அவங்களே சொல்கிறாங்க பாருங்க அந்த பெருமை அவருக்கு சேரலையே அவருக்கு போய் சேரலையே இப்போ அதுக்கு தகுதியான நபர் தான் ஆத்மபூஷன் அது அது தகுதியான நபர் தான் அவர் நீங்கள் கட்சி தலைவர் ஒரு நடிகர் அதெல்லாம் விடுங்க நல்ல மனிதன் அதை அப்படி தான் பார்க்குறேன் அதனால தான் பெரியவனுக்கு வந்து விஜய் பிரபாகரன்னு பேர் வச்சாரு கேப்டன் பிரபாகரன்னு படம் எடுத்ததுக்கு எங்கள் அண்ணன் செல்லுமணி சொல்லிக்காரு பாருங்க தலைவரை பற்றி பேரில் எடுக்கிறோம் கவனமாக இடுதே செல்லுமணி அப்படின்னு சொன்னாருன்னு சொல் சொல்லிக்காருப்பாருங்க பார்த்து அதை நான் ரொம்ப பெரிதாக மதிக்கிறேன் நேசிக்கிறேன் இது தெரிஞ்சது இது இப்படி ஒரு கேள்வி தேர்தல் வரைக்கும் அண்ணன் பேசியிருக்கேன் தேர்தல் வரைக்கும் சரியா கொடுப்பாங்க வாக்குப்பதிவு முடிஞ்சதுலேருந்து துண்டிச்சுருவாங்க இப்ப இப்போ இப்போ எங்கள் வீட்டில எல்லாம் எப்படின்னா அடிக்கடி போய் போய் வருது என் என்னன்னு தெரியல இப்போ க கரண்ட்லாம் இருக்கும் இருக்கும்போது அப்படின்ற மாதிரி அது ஏதோ ஒன்று நடக்குது நீங்களே பாருங்க இவ்வளவு காலம் ஆட்சி நடந்திருக்குது ஒரு தடையற்ற மின்சாரம் தர்றதுக்கு இவங்களால எந்த முயற்சியாக தான் இருக்கு தப்பு நகரத்திலே தலைநகரிலே எப்படி இருக்குன்னா சிற்றூர்களில் எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் யோசித்த சிற்றூர்களில் யோசிச்சு பாருங்க ரொம்ப கொடும் ரொம்ப கொடும் வேற அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறீங்க இடிக்கிறது கோவில் கட்டுறது இதை தவிர வேற என்ன தெரியும் தான் தம்பி சாதி மதம் கடவுள் இதை சிந்திக்கிறவன் வந்து மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான் மக்களை பற்றி சிந்திக்கிறவன் சாதி மதம் கடவுள் அதை பற்றி சிந்திக்கிற நேரம் இருக்குது புரியுதா பிஜேபிக்கு வேற என்ன தெரியும்னு தெரியும் பலமுறை சொல்லிட்டேன் பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு ஜெய் ஸ்ரீராம் பாரத மாதாவுக்கு ஜெய் இதை தவிர வேற ஏதாவது கோட்பாடு பாரு எனக்கு என்ன போகுது சரி எனக்கு என்ன நடக்கப்போகுது என் மொழி என் மொழி என் மொழி மீட்சிக்கு வருமா கச்சத்தீவை மீட்குமா என் மீனவர் பாதுகாப்புக்கு வருமா ஏதாவது எனக்கு எதாவதுக்கு வருமா காவிரி நதிநீர் உரிமைக்கு பேசுமா இல்லை காங்கிரஸ் வந்தால் பேசுமா இல்லை பிஜேபி வந்தால் பேசுமா அதை பற்றி பேசுறதுக்கு நேர விரையும் தென்டம்

எனக்கு தெரிந்து நான் ஒரு திரைக்கலைஞனாக சொல்கிறேன் என் தம்பி மாதிரி சிறந்த இயக்குனரே கிடையாது அவன் ஆக சிறந்த இயக்குனர் அது போக இப்போ எதாவது பேச்சு இருக்கா இல்லையா சாதி ஏதோ நாங்களே கண்டுபிடிச்சி நாங்கள் அண்ணன் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சி இறக்கி விட்ட மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க இருக்கா இல்லையா அதான் பேச்சுப்ப இருக்கா இல்லையா மேல் மேல்பாதிலாம் போகலையே நீங்கள் எதையாவது பேசிட்டு விடுது பகுதி நேரமாக வகுப்புகள் எடுக்கணும் அதை பல முறை நான் வலியுறுத்தி பகுதி நேரமாக விடுமுறை நாட்களில் பிள்ளைகளை கூட்டி வச்சு பேசணும் நம்ம ஏன் இங்கே வந்திருக்கோம்னு சொல்லணும் நம்ம இனம் எதுன்னு சொல்லணும் நம்ம தலைமை யாருன்னு சொல்லணும் நம் மொழி என்னன்னு சொல்லணும் நம் வரலாறு என்னன்னு சொல்லணும் கற்பிக்கணும் அதை அது அது வ அது செய்யும்போது அது தான் இருக்குது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் படகு தான் அழிஞ்சுறது பயப்படாதீ அப்படிலாம் விட்டுற மாட்டோம்ல அப்படித்தான் இருக்கும் அதுக்கு சோர்ந்து சோர்ந்துடக்கூடாது தற்சோர்வடைஞ்சு வரல அப்படின்னு விரக்தி அடைஞ்சு விட்டுட்டு போயிடக்கூடாது தொடர்ச்சியா செஞ்சுட்டு வருவாங்க நான் ஒரு ஒரு ஒருத்தன் வந்தேன் எத்தனை லட்சம் விதையில் தூவி இருக்கேன்னு பார்த்தீங்கல்ல அதெல்லாம் முளைக்குதுல்ல அது மாதிரி வரும் நம்பிக்கையோடு இருக்கும் இப்போ இந்த அரசு எங்களை இந்துவா பார்க்குதா இதுதான் கேள்வி இப்போ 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 இருக்க இப்போ நீங்கள் அங்கேருந்து வர சீக்கியர் கொடுப்பீங்க இந்துக்கு கொடுப்பீங்க பௌத்தனுக்கு கொடுப்பீங்க எல்லாம் இங்கே குடியுரிமை நாங்கள் முப்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு நாங்கள் இங்கே வந்து ஒரு தலைமுறை தாண்டிட்டோம் எங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இப்போ நாங்கள் இந்துவா இல்லைங்கிற கேள்வி எங்களுக்கு எழும்ல இப்போ நாங்கள் நான் கேட்குறது நான் நான் கேட்குறது திரும்ப திரும்ப கேட்குறேன் நாங்கள் இந்துவா இல்லை

அவங்க ஆட்சி அவங்க பேசுகிறாங்க இதுக்குன்னே ஒரு கூட்டத்தை வச்சுருப்பாங்க கேடுகட்ட அநாகரிகமான கேவலமான அரசியலை தொடங்கினது ஐயா கருணாநிதி அவர்கள் தான் உங்களுக்கு வெற்றி கொண்டா நய மாதிரி இந்த தீப்பொறி ஆறுமுகம் இந்த இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வச்சுக்கிட்டு கேவலமாக பேசுவோம் அதெல்லாம் இப்போ விழுந்திருக்காரு இப்போ நீங்கள் சிவாஜி கிருஷ்ணன் ஜியா அது அதை தான் அண்ணன் முதல்ல கேள்வியை எழுப்பினேன் இதையெல்லாம் எடுக்க மாட்டேங்க ஃபெலிக்ஸை போய் கைது பண்ணி போட்டிருக்கீங்க அப்படின்னு அது உண்மையிலேயே ஃபெலிக்ஸு நாகரிகமான அது அவர் ரொம்ப கருத்தை கருத்தாக எடுத்து வைப்பார் ஒளியே கேவலமாகலாம் தர்க்கம் செய்ய மாட்டார் பேச மாட்டார் அவரை கைது பண்ணதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமைன்னு தான் நாசும் அது மாதிரி இப்போ இந்த அவரை கட்சி விட்டு நீக்குவாங்க அப்புறம் சேர்ப்பாங்க கட்சி விட்டு நீக்குவாங்க சேர்ப்பாங்க அதெல்லாம்

அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளோவே செய்வாங்க நான் அனுபவிக்காத சிறைய சிறைக்குள்ளே எனக்கு தனி சிறை பார்த்துருக்கல நீங்கள் ஜெயிலுக்குள்ளே எனக்கு தனியாக ஜெயில் என்னை யாரும் சந்திக்கக்கூடாது அப்படி ஓராண்டு இருந்த வேணாம் இப்போ எவ்வளோ வழியும் வன்மம் இருக்குன்னு பார்த்துக்க அடி எடுத்து எடுத்து காரணம் என்ன தெரியுமா வெறும் செய்தி அரசியல் தான் சேவை அரசியலோ செயலரசியலோ இல்லைன்னு நான் சொல்லித்தானே அதுக்கு செயல் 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 என்ன செயல் எங்களுக்கு ஒரு தாத்தா இருந்தான் காமராஜின் பேர் அவண்ட போய்ட்டு ஒரு நியூஸ் ரீல் எடுத்து நம்ம சாதனை எல்லாம் விளக்கி நம்ம ஒரு படம் மாதிரி எடுத்து போடலாம் அப்படின்னு சுந்தரம்னு ஒரு டேரக்டர் கேட்குறது என்ன சாதனை பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம் ஆ சரி ரோடு போட்டுருக்கோம் போட்டிருக்கோம் ஆ டேம் எல்லாம் கட்டியிருக்கோம் கட்டியிருக்கோம் அப்போ விவசாயம் விவசாயம் பார்க்குறான் பிள்ளை படிக்குது சென்னாக நடக்குது இல்லை இதுக்கு படம் போட்டு வர காட்டுவியா அப்போது நீ சாதிச்சிருந்தீன்னா அதுக்கு உட்கார்ந்து பேசிட்டு எதுக்கு இருக்கு எனக்கு தெரியும்ல நாளில் பேசணும் அந்த சாதனையை அனுபவித்தவன் அந்த செயலை அனுபவிச்ச நாளில் பேசணும் நீங்க உங்கள் முதலமைச்சரே பே நான் இதை சாதித்து விட்டேன் நீங்கள் ஜம்மா அதை நாங்கள் சொல்லுவோம் இது அதுக்கு இதுக்கு பேர் தான் செய்தி அரசியல் செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லைன்னு சொல்றது காரணம் இதுதான் அதெல்லாம் எங்கள் தாத்தா செத்துட்டார் இதை விடவெல்லாம் அவரை கேவலப்படுத்த முடியாது ஏதோ ஒன்று கொடுவை கொடுவை நான் அந்த படத்தை பார்க்க போகிறதில்ல என் பிள்ளைகள் யாரும் பார்க்க இல்லை எங்களுக்கு ஒன்றும் புரியவும் புரியாது பங்கேற்பேன் என்ன உன் பிரச்சனை அல்லு ஹோ என்னடா உன் பிரச்சனை இப்போ நாட்டில் பிரச்சனை அண்ணனும் தம்பி சேர்ந்தர கூடாதுங்கிறது தானே அது அதானே ஆ ஆ சேரனுன்னு விரும்புகிறாங்களா என் தம்பி சொன்னதே நான் சொல்லுவா வெயிட்டிங் ஒரு கிலோட தாக்கத்துக்காக நிறைய இடங்களில் தண்ணீர் பந்தல் எல்லாம் கிடைக்கப்படுது இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா அந்த இடத்துல தண்ணீர் பண்ணுவில்ல தொடர்ச்சியாக இருக்கும்னு சொல்லி சொல்லிதான் முதல்ல மக்களோட சாதத்தை நிறைய இடங்கள்ல இருக்கிறது முதல் நாள் மட்டுமே நிறைய இடங்களில் தண்ணி பூசி அந்த மாதிரி பழங்கள்லாம் கொடுக்குறாங்க கடந்த நாள் கழிச்சு பார்த்தா வாட்டர் கணவர் தமிழகம் கொடுத்தாங்க இல்லை அவங்க அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல நாம் தொடர்ச்சியாக செய்கிறோம் நம்ம பிள்ளைங்க தொடர்ச்சியாக நாங்கள் வந்து பறவைகளுக்கு தண்ணி வைக்கணும் உலங்குகளுக்கு தண்ணி வைக்கணும் உணவு வைக்கணும்னு சொல்லி அதை தொடர்ச்சியாக செய்கிறோம் இது ஒரு மாண்பு இதை போய் அரசு வேலை திட்டம் அப்படிலாம் கருதிக்கிட்ருக்க வேண்டியதில்லை செய்யணும் செய்யணும் அது செய்யணும் வேற என்ன கள்ளக்காதலர்கள் மாதிரி அண்ணன் தம்பியும் சந்திக்கிறதுல என்னங்க ரகசிய வேண்டி கிடக்குது சந்திச்சா சந்திப்போம் இதில் என்ன இருக்குது அவர் படப்பிடிப்பில் இருக்காரு கொஞ்சம் வேலையா இருக்காரு சந்திப்போம் ஏதோ சொல்லிடுவா ஏதோ நடக்கட்டும் வேற என்ன என் தங்கச்சி ஒரு காருக்கு பக்கத்தில் நின்று தான் அவளை பாடு படுத்துறாங்க உண்மையிலேயே என் தங்கச்சி கார் வாங்கினா தான் உங்களுக்கு என்னடா பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு தமிழ் தேசியம்னா என்னென்ன நினச்சிருக்காங்கன்னா ஒரு சோழனா பையி ஒரு தேஞ்சர் செப்பு ரப்பர் செருப்பு அப்படியே ஒரு அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே ப அப்படியே பிசைக்கார மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்க டா வந்த வந்த நாய் கண்ட கண்ட நாயெல்லாம் கோடி ஓடியாக கொள்ளையடிச்சு வாழும்போது சொந்த மண்ணின் பிள்ளை நாங்கள் வாழ்கிறது என்னடா உங்களுக்கு பெருத்துது நாங்கள் கார் வச்சிருக்கிறது பொறாமை இருக்கா அதுக்காகவே கார் வைப்போம் நான் நல்லா சட்டை போடுறது சீமான் பாருங்க சட்டை வேப்ப பிராண்டாக போடுறாரு அதுக்காகவே போடுறேன்டா அதுக்காகவே என்ன தேவையை ஒரு பேச்சு கலையிறது பைத்தியக்காரங்க ஒரு கொடிய நோய் அது உங்களுக்கு புரியணுன்னு நினைக்கிறேன் புற்றுநோயை விட கொடிய நோய் வந்து இந்த சாதி மத உணர்ச்சி தான் அதை தகர்க்கிறதுக்கு பதிலாக அதையே வச்சுக்கிட்டு அரசியல் செய்ய இருக்குல்ல அதில் தான் பிரச்சனை அதை தகர்க்கிறதுக்கான வேலையை தான் நாங்கள் செய்கிறோம் அந்த உணர்ச்சியிலிருந்து வெளியேறி நாங்கள் தமிழர்கள் என்று ஒன்று கூடுறது இருக்குல்ல அதில் எல்லாம் அது செத்து விழும் கொஞ்சம் சைத்துக்கிடுங்க கொஞ்சம் நாள் சரி பண்ணிடலாம் சரிப்படுங்க